என்ன ஒரு அதிசயம், குப்பையில் கொட்டும் வேஸ்ட் டீ தூளுக்கு இவ்வளவு மவுசா? எத்தனை பேர் டீ போட்டுவிட்டு டீ தூளை கீழே கொட்டுறீங்க? டீ வடிகட்டிய டீ தூளை தூக்கி எறிந்து விடாதீர்கள். ஒவ்வொரு வீட்டிலும் தினமும் தயாரிக்கப்படும் டீக்கு பிறகு மீதம் இருக்கும் அந்த டீ தூளில் பல்லாயிரம் பயன்பாடுகள் இருக்கின்றன. இப்போது அதனை எளிமையாகவும் சுவாரஸ்யமாகவும் எப்படி பல்வேறு விதமாக பயன்படுத்தலாம் என்பதை பார்க்கலாம். முதலில் டீயை போட்ட பிறகு அதன் தூளை தண்ணீர் விட்டு நன்கு அலசி ஒரு தட்டில் பரப்பி இரண்டு நாட்கள் வெயிலில் காய வைத்து வைக்க வேண்டும். அந்த வகையில் காய்ந்த டீ தூள் பொடியாக மாறும். இதனை ஒரு ஜார் அல்லது பவுலில் வைத்துக் கொள்ளுங்கள். பின்னர் ஒரு டீஸ்பூன் தயிரில் சிறிதளவு ஒரு டீ தூள் சேர்த்து நன்கு கலந்து முகத்தில் மசாஜ் செய்து மூன்று நிமிடங்கள் விட்டு கழுவ வேண்டும். முகத்தில் உள்ள கரும்புள்ளிகள் போன்றவை சிறிது நாட்களில் நீங்கி ஒரு பிரகாசமான தோற்றம் கிடைக்கும். மீதமுள்ள டீ தூளை வகையிலும் பயன்படுத்தலாம். குறிப்பாக நான்வெஜ் சமைத்த பிறகு கைகளில் ஏற்படும் கொஞ்சம் நாற்றம் அதை போக்க இந்த டீ தூளை கொஞ்சம் எடுத்து சிறிதளவு தண்ணீர் சேர்த்து கைப்பிடி போல தேய்த்து கழுவினால் அந்த நாற்றம் முழுமையாக நீங்கும். அடுத்ததாக இந்த டீ தூளை ஒரு வெள்ளை துணியில் அல்லது டீ ஷூயில் போட்டு சிறிது சுற்றி ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு கட்டி வைக்கலாம். இதனை ஃப்ரிட்ஜ், ஷூ ரேக் அல்லது கை பேக்குகளில் வைக்கலாம். இந்த வகையில் எந்தவிதமான மோசமான வாசனையும் இல்லாமல் ஒரு சுத்தமான சூழ்நிலையை கொடுக்கும். இதே டீ தூளை தோட்டங்களில் உள்ள செடிகளுக்கும் பயனுள்ள வகையில் பயன்படுத்தலாம். ஒரு தடவைக்கு ஒரு முறை செடிக்கு சுற்றி போட்டாலே அது உரமாய் மாறி செடிகள் விரைவில் வளர்ச்சி சக்தி பெறும். இதனால் பூக்கள் பெரிதாய் மலரும். இந்த டீ தூளை தலைமுடிக்கும் பயன்படுத்தலாம். இதனை சிறிதளவு தேய்த்து ஷாம்பு போல் பயன்படுத்தினால் முடியின் உதர்வு குறையும், முடி மென்மையாகவும் பிரகாசமாகவும் மாறும். சிலர் இது போல காய்ந்த டீ தூளை கண்ணிற்கும் பயனுள்ளதாக சொல்வார்கள். ஆனால் அது மருத்துவ பரிந்துரையின்றி செய்யக்கூடாது என்பதை கவனிக்க வேண்டியது. அதே சமயம் இந்த தூளின் வாசனையை விரும்பி சிலர் வீட்டு இன்ச்சஸ் போல் உபயோகிப்பதும் உண்டு. காய்ந்த தூளை சிறிய கம்பத்தில் வைத்து சூடாக்கினால் ஒரு இனிய வாசனை வீதியும் பரவும். இவ்வாறு ஒரு சின்ன உணவுப் பொருளாய் தோன்றும் டீ வடிகட்டியை டீ தூள் வீட்டை சுத்தம் வைத்தலிலும் தோற்றத்தை பாதுகாத்தலிலும் தோட்டத்தை வளர்த்தலிலும் கூடுதல் செலவில்லாமல் பல பயன்கள் தரும் ஒரு சக்தி வாய்ந்த இயற்கை பொருளாகும். மிகவும் எளிமையான இத்தகைய வழிமுறைகள் வீட்டில் காணப்படும் பல சிக்கல்களுக்கு தீர்வாக இருக்கக்கூடியவை. அதிலும் முக்கியமாக கழிவுகளாக கருதப்படும் பொருட்களை பயனுள்ளவையாக மாற்றும் இந்த முயற்சி இயற்கையின் சுழற்சியை பாதுகாக்கும் ஒரு சிறந்த நடைமுறையாகும். இந்த டீ தூளை வீட்டில் சிறிய பாட்டில்களில் வைத்து வாசனை பொடியாய் பயன்படுத்தும் டிஷ்வாஷ் வாஷிங் பொடியில் கலந்து பிளேட்டுகளில் கழுவவும் செய்யலாம். வீட்டை சுத்தமாகவும் வைத்துக் கொள்வதற்கும் இயற்கையை மாசுபட விடாமல் பாதுகாப்பதற்குமான சிறந்த பயிற்சியாக இது மாறும்.